அனைவருக்கும் வணக்கம். திருச்செந்தூர் முருகப்பெருமானின் அருளால் கடகராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடகராசியில் பிறந்தவர்களுக்கு பண வரவு திருப்தி தருவதாக இருக்குது. செலவுகளும் அனாவசியமான செலவுகளாகவே இருக்கும். உறவினர்களுடன் இணக்கமான ஒரு சூழ்நிலை காணப்படும். திருமண முயற்சிகள் சாதகமாக முடியக்கூடியதாகவும் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. வேலை விஷயமாகவோ அல்லது குடும்ப விஷயமாகவோ எதிர்பார்த்து காத்திருந்த நல்ல செய்திகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அலுவலகத்தில் உங்களுடைய பணி சுமை அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு சிறிய அளவில் பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வியாபாரத்தில் உங்களுக்கு லாபம் சுமாராக இருக்குது. கொடுக்கல் வாங்கல்ல நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். சக வியாபாரிகளை அனுசரித்து செல்வது நல்லது. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு தேவையான பணம் கிடைப்பதால் குடும்பத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சிரமம் இருக்காது. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலகத்தில் உற்சாகமான ஒரு சூழ்நிலைகள் காணக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. திருச்செந்தூர் முருகப்பெருமானின் அருளால் உங்களுக்கு இந்த காலகட்டம் அற்புதமான நல்ல பலன்கள் தரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ரியல் எஸ்டேட் துறையில் இருப்பவர்களுக்கு சிறப்பான ஒரு மாற்றம் ஏற்படும். புதிய முதலீடுகளை நீங்கள் மேற்கொள்ளலாம். பள்ளி கல்லூரி மாணவர்கள் தனி திறமைகளை வெளிக்காட்டி பாராட்டு பெறுவாங்க. மன உளைச்சல் உழைப்பு காரணமாக உங்களுக்கு அசதி ஏற்பட்டு ஓய்வு எடுப்பதால சரியாகும். புற்றுக்கோவிலுக்கு பூஜை தேவையான பொருட்களை நீங்கள் வாங்கி கொடுப்பதன் மூலம் இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை தரக்கூடியதாக இருக்குது. பரிகாரமாக நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வருவதன் மூலம் சிறப்பான நல்ல பலன்கள் உங்களுக்கு தரக்கூடியதாக இருக்குது. கடகராசியில் புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம், ஆயில்யம் நட்சத்திரம் இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு ராசியில புதன், தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாய் கேது, அஷ்டமஸ்தானத்தில் சனி ராகு, லாபஸ்தானத்தில் சுக்கிரன், அயன சயன போகஸ்தானத்தில் சூரியன் குரு என கிரகங்கள் இருப்பதால இந்த காலகட்டம் ராசிநாதன் சந்திரன் சஞ்சரிப்பதால எதையுமே சிறப்பாக செய்து முடிப்பீங்க. பண வரத்து உங்களுக்கு அதிகரிக்கக்கூடியதாகவும் அடுத்தவர்களுடைய பொறுப்புகளை நீங்கள் ஒப்படைக்காமல் நேரடியாக செய்வது நன்மை தரும். தொழில் வியாபார தொடர்பாக அதிக உழைக்க வேண்டியிருக்கும். அதற்கேற்ற பலன் உங்களுக்கு கிடைக்க பெறுவீங்க. நிலுவையில் உள்ள பாக்கிகள் வசூலாகக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்களுடைய நிர்வாக திறமை பளிச்சிடும். கணவன் மனைவிக்கிடையே ஒருவருக்கொருவர் அனுசரித்து செல்வது நல்லது. அக்கம் பக்கத்தாரிடம் சில்லறை சண்டைகள் ஏற்படலாம். பெண்களுக்கு பண வரத்து எதிர்பார்த்தபடி இருக்கு. கலைத்துறையில ஆன்மீக நாட்டம் உங்களுக்கு அதிகரிக்கலாம். இழுபறியாக இருந்த காரியங்கள் சாதகமாக முடியும். அரசியல் துறையில எதிலுமே நீங்க கூடுதல் கவனத்துடன் செயல்படுத்துவது நல்லது.
சுலபமாக முடிந்துவிடும் என்று நினைக்கும் காரியம் கூட சற்று தாமதமாகலாம். மாணவர்களுக்கு முயற்சிகள் சாதகமான ஒரு பலன்களை பெற்றுத்தரும். புனர்பூசம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் எதிர்பார்த்த நிதி உதவிகள் கிடைக்கலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பரபரப்பு நீங்கி அமைதியான பணிகளை கவனிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்கு.
குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கலாம். கணவன் மனைவிக்கிடையே இருந்த சங்கடங்கள் தீரக்கூடிய ஒரு காலகட்டமாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. நல்ல ஒரு பழக்கத்தால் உங்களுக்கு நல்லதே நடக்கும். சிலருக்கு பிரிவு பகை ஏற்படலாம். பண விஷயத்தில் யாரையுமே நீங்கள் நம்பாமல் இருப்பது நல்லது. மிகுந்த எச்சரிக்கையுடன் இருப்பதும் உங்களுக்கு நல்லது அப்படின்னே சொல்லலாம். தீவிர முயற்சிக்கு பின்பு இளைஞர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் ஏற்படக்கூடியதாகவும் சிலருக்கு எதிர்பார்த்த இடமாற்றங்களும் பயணத்தில் துன்பமும் ஏற்படலாம். கடன் கொடுத்தவர்களுடைய கெடுபிடி செய்வாங்க. தொழில் விஷயமாக தீட்டிய முக்கிய திட்டங்களை நிறைவேற எடுத்த முயற்சிகள் யாவும் உங்களுக்கு அனுகூலமாக அமைஞ்சிருக்கு. தொடர் முயற்சிகள் காரணமாக வியாபாரிகளுக்கு வங்கி கடன் உடனடியாக கிடைக்கும். வியாபாரிகள் தங்களுடைய வாய்க்கால் வாடிக்கையாளர்களை கவர்ந்து அதிக லாபத்தை பெறக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பூசம் நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு வீட்டுல சுபகாரியங்கள் அனைத்துமே சிறப்புற வெற்றிகரமாக நடக்கும். மனதுக்கு பிடித்த மங்கையுடன் ஏற்படக்கூடிய நட்பு உங்களுக்கு சிறப்பான பலன்களை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. உயர் அதிகாரிகளுடைய பாராட்டு பதவி உயர்வின் மூலம் உங்களுக்கு பண பலன்களை நீங்க அடைவீங்க. வாகனங்கள்ல செல்லும் போது எச்சரிக்கை தேவை. சிலருக்கு உழைப்பு அதிகமாகி அதற்கேற்றாற்போல் ஆதாயமும் அதிகரிக்கும். விருந்தினருடைய வருகையால உங்களுக்கு மன மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் சொல்லப்பட்டிருக்கு. சிலருக்கு காரிய தடைகள், கால தாமதங்கள் ஏற்படும். மேலதிகாரிகளுடைய ஆதரவால் உங்களுடைய பணியில நீங்க முன்னேற்றம் அடைய முயற்சிப்பீங்க. இந்த காலகட்டம் சிறப்பான ஒரு பலன்களை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. பிள்ளைகளுடைய கல்வி பற்றிய கவலை நீங்கும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி நீங்க முற்படுவீங்க. எடுத்த காரியத்துல எப்படியுமே முடித்து விட வேண்டும் என்பதில் மன உறுதி காணப்படும். கொடுக்கல் வாங்கல் விவகாரங்களில் கூடுதல் கவனத்துடன் செயல்படுவது நல்லது. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மாணவர்கள் கல்வியில முன்னேற்றம் காண எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கலாம். மனக்குழப்பம் நீங்கி படிப்புல நீங்க கவனம் செலுத்த வேண்டும். வாழ்க்கையில மகிழ்ச்சி உண்டாகும். குடும்பத்துல அமைதி நிலவக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. சிறப்பான ஒரு பலன்கள் தரக்கூடிய வகையில தான் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. தூர செய்திகள் உங்களுக்கு நல்லதாகவே அமைஞ்சிருக்கு. பெரியவர்களுடைய உதவியால உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றங்களை நீங்க எதிர்பார்க்கலாம். உங்களுடைய திறமை மிக்க செயல்பாடுகளால் அனைவரின் பாராட்டையும் நீங்க பெறுவீங்க. அரசு பணியில பதவி உயர்வை நீங்க எதிர்பார்க்கலாம். எதிர்பார்த்த இடங்கள்ல இருந்த பண வரவு தாராளமாக இருக்கு. அரசாங்கத்திடம் இருந்து அனுகூலமான செய்திகள் உங்களுக்கு வந்து சேரும். அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. நீங்க துர்க்கை அம்மனுக்கு ராகுகால நேரத்தில் தீபம் ஏற்றி வழிபட்டு வருவதன் மூலம் நல்ல ஒரு பலன்கள் உங்களுக்கு கொண்டு வரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களும் உங்களுடைய வேலையில் முன்னேற்றமும் ஏற்படக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மன அமைதியுடன் சந்தோஷமாக நீங்கள் இருப்பீங்க. உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. வாழ்க்கையில் தொந்தரவு இல்லாமல் இருக்க பிறர் வேலையில் விஷயங்களும் நீங்கள் தடை இல்லாமல் இருப்பது நல்லது. தைரியமாக இருக்க வேண்டும். கடினமாக உழைத்தால் நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த வாரம் பெற்றோர்களுடைய உறவு கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடியதாக இருக்குது. உட்கார்ந்து பேசி நீங்கள் உங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து முயற்சி செய்வது நல்லது. அதிகமாக கவலைப்பட வேண்டாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யக்கூடிய வேலைகள் அனைத்திற்குமே உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ராசிநாதன் உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்காரு. ராகு உங்களுக்கு சங்கடத்தை உண்டாக்குவார். குரு பகவானின் பார்வை உங்களுக்கு பாதுகாக்கக்கூடியதாகும், எதிர்பார்ப்பு பூர்த்தியாகக்கூடியதாகவும் இருக்கு.
திட்டமிட்டு வேலை நடக்கக்கூடியதாக இருக்கு. செல்வாக்கு உயரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு.
கடகராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு செலவுகள் அனாவசியமான செலவுகளாகவே இருக்குது. உறவினர்களுடன் இணக்கமான ஒரு சூழ்நிலை காணப்படுகிறது. திருமண முயற்சிகள் சாதகமாக முடியும். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகக்கூடியதாகவும் வேலை விஷயமாக அல்லது குடும்ப விஷயமாக நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த நல்ல செய்திகள் இந்த காலகட்டத்தில் வந்து சேரும். அலுவலகத்தில் உங்களுடைய பணி சுமை அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் சிறிய விஷயத்தை கூட நீங்கள் பெரிதாக எடுக்கக்கூடியதாகவும் இருக்குது. ஒரு சிலருக்கு சிறிய அளவில் பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் காத்திருக்கு. வியாபாரத்தில் லாபம் சுமாராக இருக்குது. கொடுக்கல் வாங்கல கவனம் தேவை. சக வியாபாரிகளை அனுசரித்து செல்வது நல்லது. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு தேவையான பணம் கிடைப்பதால் குடும்ப நிர்வாகத்தில் உங்களுக்கு சிரமம் இருக்காது. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலகத்தில் உற்சாகமான ஒரு சூழ்நிலைகள் காணப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்டமான ஒரு நாட்கள் அப்படின்னு பார்த்தா எட்டு ஒன்பது, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் அப்படின்னு பார்த்தா இரண்டு ஆறு. இந்த காலகட்டத்தில் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தா அம்பிகை. தினமும் காலையில் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி அம்பிகைக்குரிய மந்திரங்களை மனதார உச்சரித்து வருவது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சிறிய பரிகாரமாக நீங்கள் வெற்றிலை தீபம் ஏற்றி செவ்வாய்க்கிழமை நாட்களில் முருகப்பெருமானை வழிபட்டு வருவதன் மூலம் அனைத்துமே உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.